வணக்கம். ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு வேளாண் துறையில் புரட்சியை ஏற்படுத்தியுள்ளதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. மத்திய அரசின் நடவடிக்கைகள் பல்வேறு துறைகளில் தோல்வி கண்டிருப்பதாகவும் மக்கள் நலனுக்கு எதிராக அமைந்திருப்பதாகவும் காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அமெரிக்க நிதியமைச்சர் திருமதி ஜானட் எல்லானுடன் சர்வதேச வரி நிர்வாகம் குறித்து விவாதித்தார். இந்திய வெளியுறவு செயலாளர் திரு வினய் மோகன் குவாத்ரா 2 நாள் பயணமாக பங்களாதேஷ் சென்றுள்ளார். சவுதிய ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மணிகா பத்ரா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் மூன்று கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்த நிலையில் எஞ்சியுள்ள தொகுதிகளில் அரசியல் கட்சித் தலைவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஏழ்மை, வேலைவாய்ப்பின்மை மற்றும் பசிப்பிணி பிரச்சினைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசால் மட்டுமே தீர்வு காண முடியும் என்று பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். பீகார் மாநிலம் பெகுல்சராய் மக்களவைத் தொகுதிக்குட்பட்ட மத்திஹானி பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், மத்திய அரசின் திட்டமான சோளம் மற்றும் கரும்பிலிருந்து தயாரிக்கப்படும் எத்தனால் உற்பத்தி நாட்டின் வேளாண் துறையில் புரட்சியை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்தார். இந்நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு ஆட்சிக்கு வந்து 10 ஆண்டுகளுக்கு பிறகும் வேலைவாய்ப்பின்மை பிரச்சினை தீர்க்கப்படவில்லை என்றும், பீகார் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து அளிக்கப்படும் என்ற வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை என்றும் ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் திரு தேஜஸ்வி பிரசாத் யாதவ் குற்றம் சாட்டியுள்ளார். அம்மாநிலத்தில் காராகாட் மக்களவைத் தொகுதிக்குட்பட்ட அகோர்ஹி கோலா பகுதியில் வாக்கு சேகரித்தபோது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதற்கிடையே தேர்தல் முடிவு தாங்கள் எதிர்பார்த்தபடி இருக்காது என்பதை கருத்தில் கொண்டு பிஜேபி மக்களை தவறாக வழிநடத்தி வருவதாக மேற்குவங்க மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் திரு ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய அரசின் நடவடிக்கைகள் பல்வேறு துறைகளில் தோல்வி கண்டிருப்பதாகவும் மக்கள் நலனுக்கு எதிராக அமைந்திருப்பதாகவும் அவர் மேலும் கூறினார். இந்நிலையில் மக்களவைத் தேர்தலில் பஞ்சாபில் பிஜேபி சார்பில் போட்டியிடும் மேலும் மூன்று பேர் கொண்ட பட்டியலை அக்கட்சி வெளியிட்டுள்ளது. அனந்த்பூர் சாஹிப் தொகுதியில் டாக்டர் சுபாஷ் சர்மா, ஃபிரோஸ்பூர் தொகுதியில் திரு ராணா குர்மீத் சிங் சோதி, சங்குரூர் தொகுதியில் திரு அரவிந்த் கண்ணா ஆகியோர் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அமெரிக்க நிதியமைச்சர் திருமதி ஜானட் எல்லனுடன் நேற்று தொலைபேசி வாயிலாக உரையாடினார். சர்வதேச வரிமுறைகள் குறித்து தாங்கள் விவாதித்ததாக திருமதி நிர்மலா சீதாராமன் தமது சமூக வலைதள பதிவில் இதுகுறித்து குறிப்பிட்டுள்ளார். இந்திய வெளியுறவு செயலாளர் திரு வினய் மோகன் குவாத்ரா 2 நாள் பயணமாக பங்களாதேஷ் சென்றுள்ளார். டாக்காவில் அவர் பங்களாதேஷ் வெளியுறவுத்துறை செயலாளர் திரு மசூத் பின் மோமினை சந்தித்து அரசியல் மற்றும் பாதுகாப்பு, தண்ணீர், வர்த்தகம், முதலீடு, மின்சாரம், எரிசக்தி, போக்குவரத்து உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து விவாதிக்க உள்ளார்.
அத்துடன் பங்களாதேஷ் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனா, அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் திரு ஹசன் மெஹமூத் ஆகியோரையும் இந்திய வெளியுறவு செயலாளர் சந்தித்து பேசவுள்ளார். இந்தியர்களின் நடப்பாண்டு ஹஜ் புனித யாத்திரைக்கான ஏற்பாடுகள் குறித்து வெளிநாடு வாழ் இந்தியர்கள் துறை செயலாளர் திரு முக்தேஷ் பர்தேஷி ஜித்தா மற்றும் மதீனாவில் ஆய்வு செய்தார். சவுதி அரேபியாவுக்கு 4 நாள் பயணமாக சென்றுள்ள அவர், அந்நாட்டு ஹஜ் யாத்திரை துறையின் துணை அமைச்சர் டாக்டர் அப்துல் ஃபத்தா மஸ்ஹத்தை சந்தித்து இந்திய ஹஜ் யாத்ரீகர்களுக்கான நலன், கட்டமைப்பு வசதிகள், போக்குவரத்து ஏற்பாடுகள் குறித்து விவாதித்தார். இந்த ஆண்டு இந்தியாவிலிருந்து 1,75,000 பேர் ஹஜ் புனித யாத்திரை மேற்கொள்ள உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்திய வனப்பணிக்கான இறுதித் தேர்வு முடிவை மத்திய குடிமைப்பணி தேர்வாணையம் அறிவித்துள்ளது. பொதுப்பிரிவைச் சேர்ந்த 43 பேர், பொருளாதார ரீதியாக பின்தங்கிய வகுப்பினர் 20 பேர், இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் 51 பேர், ஷெட்யூல்டு வகுப்பினர் 22 பேர் மற்றும் பழங்குடியினர் 11 பேர் என மொத்தம் 147 பேரை இந்திய வனப்பணியில் நியமிக்க பரிந்துரை செய்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு பயின்ற மாணவர்களுக்கு நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்விக்கு வழிகாட்டும் கல்லூரி கனவு நிகழ்ச்சி மாவட்டந்தோறும் நடைபெற்று வருகிறது. திருவள்ளூர், நீலகிரி, பெரம்பலூர், மயிலாடுதுறை, திண்டுக்கல், தருமபுரி ஆகிய மாவட்டங்களில் இன்று இந்நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இதில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தனியார் மேல்நிலைப் பள்ளிகளில் 12ஆம் வகுப்பு பயின்ற மாணவர்கள் பங்கேற்க உள்ளதாக மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்விக் கடன் குறித்த விவரங்கள், கல்லூரி மற்றும் பாடப்பிரிவுகளை தேர்ந்தெடுத்தல் மற்றும் அது சார்ந்த வேலைவாய்ப்பு குறித்த தகவல்கள், போட்டித் தேர்வுகள் குறித்து இந்நிகழ்ச்சியில் விளக்கப்படுகிறது. ரவீந்திரநாத் தாகூர் பிறந்த தினத்தை ஒட்டி கொழும்புவில் உள்ள சுவாமி விவேகானந்தா கலாச்சார மையத்தில் தாகூர் குறித்த சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ரவீந்திரநாத் தாகூரின் கவிதைகள் பாடல்களாக இசைக்கப்பட்டன. இதனை இலங்கையைச் சேர்ந்த மாணவர்கள் பாடினர். அத்துடன் இலங்கையுடன் தாகூருக்கு இருந்த தொடர்புகள் குறித்து பேராசிரியர் சந்தகோமி சிறப்பு விரிவுரையாற்றினார். நாட்டின் வடகிழக்கு பகுதியில் அடுத்த ஒரு வார காலத்திற்கு லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு வங்கம், அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம், மேகாலயா, நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம் மற்றும் திரிபுரா மாநிலங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் கூறியுள்ளது. இதனிடையே தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் இன்று மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார்.
இதுகுறித்து எமது செய்தியாளரிடம் பேசிய அவர், நீலகிரி, தென்காசி, திருநெல்வேலி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் மலைப்பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவித்தார். கோவை, திண்டுக்கல், திருப்பூர் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களின் மலைப்பகுதிகளிலும், கரூர், நாமக்கல், சேலம் உள்ளிட்ட வட உள் மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக திரு செந்தாமரை கண்ணன் குறிப்பிட்டார். இதற்கிடையே திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு சுற்றுவட்டார பகுதியில் நேற்றிரவு கனமழை பெய்து குளிர்ச்சியான சூழ்நிலை நிலவியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தெற்கு காசா பகுதியில் கடும் தாக்குதல் நடத்த இஸ்ரேல் திட்டமிட்டதை அடுத்து அந்நாட்டுக்கு வெடிகுண்டுகளை அனுப்புவதற்கான முடிவை அமெரிக்கா நிறுத்தி வைத்துள்ளது. அமெரிக்காவின் வேண்டுகோளை நிராகரித்து காசா பகுதி மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் முடிவு செய்த நிலையில் அமெரிக்கா இம்முடிவை மேற்கொண்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். சவுதி ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மணிகா பத்ரா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஜித்தாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 11-6, 11-9, 11-7 என்ற செட் கணக்கில் ஜெர்மனியின் நீனா மிட்டில்ஹாமை வென்றார். காலிறுதிப் போட்டியில் மணிகா பத்ரா ஜப்பானின் ஹினா ஹயாட்டாவை எதிர்கொள்கிறார். செக் குடியரசில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அனிருத் சந்திரசேகர், கலியந்தா புனாகா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்த இணை 6-1, 6-3 என்ற செட் கணக்கில் பிரான்சின் பாக் கிரானி இணையை வென்றது. இத்தாலியில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, ஜெர்மனியின் ஆண்ட்ரே பெக்மன் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 7-6, 6-3 என்ற செட் கணக்கில் பிரான்சின் ஆடட் சான்செஸ் இணையை வென்றது. IPL cricket போட்டியில் ஹைதராபாத் அணி 10 விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வென்றது. ஹைதராபாத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த லக்னோ அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 4 விக்கெட் இழப்பிற்கு 165 ரன் எடுத்தது. அதிகபட்சமாக ஆயுஷ் பதோனி 55 ரன் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். 166 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய ஹைதராபாத் அணி 9.4 ஓவரிலேயே விக்கெட் இழப்பின்றி 167 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. அந்த அணியின் தொடக்க வீரர்கள் டிராவிஸ் ஹெட் 30 பந்துகளில் 89 ரன்னுடனும், அபிஷேக் சர்மா 28 பந்துகளில் 75 ரன்னுடனும் ஆட்டமிழக்காமல் இருந்தனர். தரம்சாலாவில் இன்று நடைபெறவுள்ள போட்டியில் பஞ்சாப் அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இந்தியா பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான ஐந்தாவது மற்றும் இறுதி மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. சிலெட்டில் நடைபெறவுள்ள இப்போட்டி மாலை மணி 3:30க்கு தொடங்குகிறது. ஐந்து போட்டிகளை கொண்ட இத்தொடரில் இந்திய மகளிர் அணி முதல் நான்கு ஆட்டங்களில் வெற்றி பெற்றுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு வேளாண் துறையில் புரட்சியை ஏற்படுத்தியுள்ளதாக பிஜேபி தெரிவித்துள்ளது.
மத்திய அரசின் நடவடிக்கைகள் பல்வேறு துறைகளில் தோல்வி கண்டிருப்பதாகவும் மக்கள் நலனுக்கு எதிராக அமைந்திருப்பதாகவும் காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அமெரிக்க நிதியமைச்சர் திருமதி ஜானட் எல்லனுடன் சர்வதேச வரி நிர்வாகம் குறித்து விவாதித்தார். இந்திய வெளியுறவு செயலாளர் திரு வினய் மோகன் குவாட்ரா 2 நாள் பயணமாக பங்களாதேஷ் சென்றுள்ளார். சவுதி ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மணிகா பத்ரா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.